தொடர்பு பெற்ற கிரகம் சரியில்லைனாலும் இரண்டாவது தொடர்பு பெறக்கூடிய கிரகம் ஜாதகருக்கு சாதகமான கிரகமாக இருந்தால் அந்த இடத்துல இன்னொரு ஆப்ஷன் இருக்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாயோட சூரியன் இருந்தது அப்படின்னா அந்த பெண்ணுக்கு எந்த கணவனை கல்யாணம் பண்ணாலும் கல்யாணம் ஆனோன்னா அவருக்கு ஒரு ப்ரமோஷனோ அல்லது ஒரு தொழில் ஒரு டெவலப்மெண்ட்டோ இருக்கிறத பார்க்கலாம். ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் ராகு காம்பினேஷன் இருக்கக்கூடிய ஒரு கணவனை நீங்கள் மேட்ச் பண்ணி வைக்கும்போது அந்த புள்ள எந்த நபரை கல்யாணம் பண்ணினாலும் அந்த கணவர் வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த புகழையும் உயர்ந்த லட்சியத்தையும் அடைஞ்சே தீர்வார். ஆனால் அவருடைய பர்சனல் விஷயங்கிற ஒழுக்கத்தில் ஒழுக்கமான நபராக இருக்க மாட்டார். ஏன்னா ராகுவோட கேரக்டரில் தான் அங்கே இருக்கும். செவ்வாய் சந்திரனோட ஆச்சுன்னா அந்த பொண்ணு கல்யாணம் ஆனோடனே கணவர் வெளியூரோ வெளி மாநிலத்துக்கோ வெளிநாட்டுக்கோ தொழில் ரீதியாக இடமாற்றத்தை கட்டாயம் சந்திப்பார். இப்படி அந்த காரத்துவத்தை வச்சு பார்க்கலாம். இப்போ இந்த சுக்கிரனுக்கும் சரி செவ்வாய்க்கும் சரி சனி கேதுனுடைய தொடர்பு தான் இருக்கக்கூடாதுங்கிறது நம்ம தெளிவாக பார்க்குறோம். இந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தால் எந்த மாதிரியான ஜாதகங்களை சேர்த்தலாம் அப்படிங்கிற ஒரு மெத்தேடும் பிருகுநந்தி நாடியில் இருக்கு. நம்ம குழந்தைங்க ஜாதகத்தில் ஒரு ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரன் சனியை தொட்டிருந்து குரு கேதை தொட்டிருந்தா இதே கிரக அமைப்புள்ள ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் குரு சுக்கிரனும் செவ்வாயும் சனியவோ கேதவோ தொடும் பட்சத்தில் அந்த திருமணம் 100% விவாகரத்தை நோக்கியே போயிடும். ஒரு பையனுடைய ஜாதகத்தில் குரு புதனை தொட்டு சுக்கிரன் சூரியனை தொட்டிருந்தது அப்படின்னா அந்த பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் சனியை தொட்டிருந்தாலும் கூட சமுதாய சூழலுக்காகவும் தன்னுடைய கௌரவத்துக்காகவும் அந்த ஜாதகர் அந்த பெண்ணுடன் தன்னுடைய வாழ்நாளை சகிப்புத்தன்மையோடு அட்ஜஸ்ட் பண்ணி அறிவு ரீதியாக வாழ்ந்து விடுகிறார். ஒரு பெண்ணோட ஜாதகத்துல செவ்வாய் குருவை தொட்டு சுக்கிரன் புதனை தொட்டிருந்தாலும் அந்த பெண்ணுக்கு வரக்கூடிய கணவருடன் அவருடைய தவறுகளையும் பொறுத்துக்கிட்டு சமுதாயத்துக்காகவும் தன்னுடைய குழந்தைகளுக்காகவும் அவருடைய வாழ்க்கை அனுசரித்து வாழ்றதை நம்ம கண்ணால் பார்க்குறோம். இது அவங்க திருமண ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு தொடர்பை நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம்.
இந்த திருமணத்துக்கு எந்தெந்த காலகட்டங்களில் தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் பிருகுநந்தி நாடியில் சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு 22 வயசு 25 வயசுல அந்த பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாமா அப்படின்னு ஒரு ஜாதகத்தை கொடுக்குறாங்க. அப்போ திருமணத்தை எதை வச்சு பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாயையும் சுக்கிரனையும் வச்சு தான் திருமணத்தை முடிவு பண்ணுறோம். சுக்கிரன்னா ஜாதகி, செவ்வாய்னா கணவர். கோச்சாரத்தில் இந்த செவ்வாயை நோக்கி கேது வந்துட்டு இருந்தாலும் சரி, சுக்கிரன் நோக்கி கேது வந்துட்டு இருக்கும் போதும் நாம் திருமண ஏற்பாடை பொருத்தம் பார்க்கறது, மண்டபத்துக்கு பணம் கட்டுறது, அது சம்மந்தப்பட்ட இதையை ப்ராசஸ் பண்ணோம் அப்படின்னா 100% அந்த கேதை தாண்டறதுக்கு முன்னாடி திருமண டேட்டு இருந்தது அப்படின்னா அந்த திருமணத்தில் பெரிய பிரச்சனையும் பெரிய குழப்பத்தையும் திருமணம் நின்று போகிறதையும் நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல தெளிவாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த செவ்வாயை கேது தாண்டணுன்னு திருமணம் சம்மந்தப்பட்ட மாப்பிள்ளை பார்க்கறது, பெண் பார்க்கறது, மண்டபத்துக்கு பணம் கட்டுறது, இந்த வேலைகளை செய்யும்போது திருமண ரீதியான தடையோ திருமண ரீதியான பாதிப்போ 100% அந்த இடத்துல வராது. அதே மாதிரி ஒரு ஆணோட ஜாதகத்தில் குருனா ஜாதகர், சுக்கிரன்னா மனைவி. இந்த ரெண்டு கிரக காம்பினேஷன்லையுமே கேதுவோ சனியோ அந்த கிரகத்தை நோக்கி வரும்போது கண்டிப்பாக அந்த திருமண ரீதியான தடைகளை கொடுக்கும். ஆணுடைய ஜாதகத்திலையும் குரு சுக்கிரன் நோக்கி கேது வரும்போது திருமண சம்பந்தப்பட்ட ஏற்பாடு இல்லாமல் இந்த சுக்கிரன் நோக்கி குருவோ சூரியனோ சுக்கிரனோ மற்ற பிளானட்டுகளோ வரும்போது திருமண ஏற்பாடு செய்யும்போது அந்த இடத்துல திருமண ரீதியான பாதிப்பு இல்லாமல் ஒரு சந்தோஷமான திருமண வாழ்க்கை அங்கே அமையிறதை நம்ம பார்க்குறோம். இப்போ இவங்களுக்குள்ள எப்படி மேட்ச் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நாமெல்லாம் பப்ளிக்காக உட்கார்றோம், பொது இடங்களுக்கு போகிறோம், பேசுகிறோம். நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துல நம்ம பக்கத்தில் ஆண்கள் பெண்கள் இருந்தாங்கன்னா ஆண்களும் இருப்பாங்க, பெண்களும் இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி இடங்கள்ல எப்படி தவறுகள் ஜாதக ரீதியாக வந்து அந்த இடத்துல வசியத்தன்மை உருவாகுது அப்படின்னா, ஒரு பெண்ணுக்கு மேட்ச் பண்ணும்போது அந்த பெண்ணோட ஜாதகத்தில் சுக்கிரன்னா அந்த பெண்ணு, மாப்பிள்ளையினுடைய ஜாதகத்தில் அந்த பிள்ளைக்கு சுக்கிரன் என்ன ராசியில் இருக்கோ அந்த ராசிக்கு 1, 5, 7, 9 செவ்வாயினுடைய தொடர்பு வரும்போது நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்குள்ள என்ன ப்ராப்ளம் வந்தாலும் அந்த சுக்கிரன் செவ்வாயினுடைய காம்பினேஷனில் அவங்களுக்குள்ள பிரிவினை ஆகாமல் லைஃப் லாங்காக தன்னுடைய பயணத்தை சந்திக்கிறாங்க. ரெண்டாவது, பையனுடைய குரு இருக்கக்கூடிய இடத்துல பெண்ணோட சுக்கிரன் அந்த இடத்துல இருந்தாலும் அந்த குரு சுக்கிரனுடைய காம்பினேஷனில் தன்னுடைய வாழ்க்கையை பயணிக்கிறாங்க.
சரி, மனைவி இல்லாமல் வேறவங்களோட எந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படின்னா, என்னுடைய ஜாதகத்தில் கடகத்தில் செவ்வாய். இப்போ என்னுடைய ஏஜ், நான் பழகக்கூடிய இடங்கள் ரெகுலராக நான் ஏதோ ஒரு பெண்ணை சந்திக்கிறேன், ஏதோ ஒரு பெண்ணோட டிஸ்கஸ் பண்ணுறேன் அப்படின்னா, அந்த பெண்ணோட ஜாதகத்தில் இந்த கடகத்தில் இருக்கிற செவ்வாய்க்கு 1 5 7 9 அப்படிங்கிற அந்த 30 டிகிரிக்குள்ள அந்த பெண்ணோடைய சுக்கிரன் என் ஜாதகத்தோட மிங்கிள் ஆயிருச்சுன்னா, எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கக்கூடிய சாதாரணமான பழக்கம் அது இல்லற வாழ்க்கை வரைக்கும் கொண்டு போய் விட்டுரும். இப்போ எங்ககிட்ட பெரிய பெரிய கம்பெனிலேருந்து வருவாங்க, சாருக்கு யார் பிஏவை போடலாம், யாருக்கு சாருக்கு பர்சனல் பிஏவை மெயினாக பார்த்துக்குவாங்க அப்படின்லாம் கேட்பாங்க. இப்போ இந்த மாதிரியான காலகட்டங்களில் நம்ம ஆஃபீஸுக்கோ நம்முடைய ஒருத்தருக்கு தொழில் ஸ்தானத்துக்கோ நம்ம குறித்து தரும்போது அந்த ஜாதகருடைய குரு, அதுக்கு அடுத்தது சனி, இந்த கிரகத்தோட 1 5 7 9 சூரியன் புதன் இந்த மாதிரியான பிளானட்டோட காம்பினேஷன் அந்த இடத்துல நம்ம மேட்ச் பண்ணி போது அந்த இடத்துல விமர்சனங்கள் இல்லாமல், அவமானங்கள் இல்லாமல், தொழிலுக்கும் அவருக்கும் பர்சனலான நிறைய அட்வைஸோட வேலைகளில் பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்கு. அதையும் நம்ம நிறைய ஜாதகங்களோட பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி ஒரு வாகனம் வாங்குகிறோம். இப்போ நம்ம வந்து ஒரு வாகனம் வாங்குறதுக்காக முகூர்த்த நேரத்தை குறிக்கிறோம். நம்மளுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்துக்கு கோச்சாரத்தில் ராகுவோ கேதுவோ சனியோ வரும்போது நம்ம அந்த வாகனத்தை வாங்கணும் அப்படின்னா, கேது வரும்போது அந்த வாகனம் வாங்கியும் திருப்தியற்ற நிலையை அனுபவிக்கிறோம். ராகு வரும்போது அந்த வாகனத்தை வாங்கி ஒரு விபத்து ஆகக்கூடிய சூழ்நிலையை அனுபவிக்கிறோம். செவ்வாய் வரும்போது அந்த சம்மந்தப்பட்ட நபர்களோட பேசுறது, பழகிறது, அது சம்மந்தப்பட்ட ப்ராசஸில் நிறைய டென்ஷன் ஆகிறதையும் வாக்குவாதம் ஆகிறதையும் பிரச்சனை ஆகிறதையும் நம்ம பார்க்குறோம். நம்ம என்ன ஒரு காரகத்துவத்தின் செயலை செய்கிறோமோ, கல்யாணமானா சுக்கிரன் செவ்வாய், அரசு பதவிகளுக்கு சூரியன், அரசாங்க பதவிகளுக்கு சூரியன், ஒரு போர் போடணும்னா சந்திரன், ஒரு ட்ரெஸ் எடுக்கணும்னா சுக்கிரன், ஒரு மாங்கல்யம் வாங்கணும்னா குரு, குழந்தை பிறப்புக்கு குரு, இந்த மாதிரி என்ன காரகத்துவத்துக்காக நாம் ஒரு நேரத்தை குறிக்கிறோமோ அந்த காரகத்துவத்துக்கு 1 5 7 9 கேதுவோ சனியோ வரும் பட்சத்தில் அந்த காரகத்துவ சம்பந்தப்பட்ட சம்பவங்கள் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கிறதில்ல என்பதை சொல்லி அடுத்தது மீண்டும் பிருகுநந்தி நாடி தொடரும் என்றும் கூறி எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.